33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய் செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய்.
செப்பன்ன மென்முலைச் செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னணங்காய் துருவே துயிலழாய் உக்கமும் தட்டொளியும் தந்துன்மணாளனை இப்போதேரம் மணீராட்டேலோரெம்பாவாய்.
ஓம் சதுர்த்தி திதி ஸ்ரீ வீரகணபதி. ஓம் காலஸ்வரூபாய வித்மஹே காலாதீதாய தீமஹி தன்னோ காலயோக ஸ்ரீ வீரகணபதி பிரச்சோதயாத். ஓம். ஓம் பஞ்சமி திதி ஸ்ரீ சக்தி கணபதி. ஓம் காலஸ்வரூபாய வித்மஹே காலாதீதாய தீமஹி தன்னோ காலயோக ஸ்ரீ சக்தி கணபதி பிரச்சோதயாத். ஓம்.
ஓம் ஸ்ரீ குருவே சரணம். ஓம் ஸ்ரீ வாத்யார் மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அந்தாதியில 42ஆம் பாடல், மனசாந்தி கிடைக்க. சாதனை என்று ஒன்று உண்டு எனில் அது நீயே. குளிர்மலை நாதனும் நீ இட்டபடி செய்வதே சாதனை என்றான். திரு ஆதி மூலனும் ஆறுமுகத்தோனும் மூத்தோனும் நின் நாமமே சாதனை என்றார். நாதி உனை அன்றி வேறு அறியார்க்கு சாதனையும் சாந்தியும் நீயே.
ஓம் ஸ்ரீ குருவே சரணம். ஓம். இன்றைய விஷ்ணுபதி மகா புண்ணிய நாளின் மாத பிறப்பான கும்ப மாதம் என்கின்ற மாசி மாத பிறப்பின் முதல் நாளின் கிரக மற்றும் கோல்சாரங்களை பற்றி காண்போம். ஓம் ஸ்ரீ வல்லப மகாகணபதி போற்றி. ஓம் ஸ்ரீ சர்வசக்தி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ அனுராதா கிரமண சரஸ்வதி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ காலபைரவ தேவாயே போற்றி. ஓம் ஸ்ரீ எல்லாம் வல்ல சாக்த பரபிரம்மா சர்க்குரு ஸ்ரீ வெங்கட்ராம சித்தரே போற்றி போற்றி. பக்திக்கு ஓடிவரும் சக்தியே போற்றி. நதஜன சுலபாய நமோ நமக. பிரதிபன் முக்கிய ராகாந்த திதிமண்டல பூஜிதா. இறையடியார்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். இன்றைய வளர்ப்பிறை சதுர்த்தி மற்றும் பஞ்சமி திதிநித்யா தேவியராகிய ஸ்ரீ வக்னிவாசினி மற்றும் ஸ்ரீ வஜ்ரேஸ்வரி திதிநித்யா தேவியரை வழிபட்டு இல்லங்களிலும் ஆலயங்களிலும் தீபங்களை ஏற்றும் பொழுது யாதேவி சர்வ பூதேஷு ஸ்ரீ வக்னிவாசினி திதிநித்யா தேவி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக என்று கூறி இன்று மதியம் 2:41 மணி வரையிலும், அதன் பின் யாதேவி சர்வ பூதேஷு ஸ்ரீ வஜ்ரேஸ்வரி திதிநித்யா தேவி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக என்று கூறி தீபங்களை ஏற்றி வழிபடுதல் மிகவும் விசேஷமானதாகும். இன்றைய கிரகச்சார கோல்சார பஞ்சாங்க படனம்.
சோபகிருது வருடம் உத்தராயணம் சிசிர ருது கும்ப மாதம் என்கின்ற மாசி மாதம் வளர்பிறை என்கின்ற சுக்லபக்ஷம். திதி சதுர்த்தி திதி இன்று மதியம் 2:41 மணி வரை, அதன் பின் பஞ்சமி திதி. கிழமை செவ்வாய்க்கிழமை. யோகம் சாத்திய நாம யோகம் இன்று இரவு 11:05 மணி வரை, அதன் பின் சுபநாம யோகம். கரணம் பத்திரை நாம கரணம் இன்று மதியம் 2:41 மணி வரை, அதன் பின் பவநாம கரணம். நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் இன்று மதியம் 12:35 மணி வரை, அதன் பின் ரேவதி நட்சத்திரம். தமிழ் மாசி மாதம் 1ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு, ஆங்கிலம் பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. நேத்திரம் 0, ஜீவன் அரை, விவாக சக்கரம் கிழக்கில், வாரசூலை வடக்கில், யோகினி தென்மேற்கில், சிராத்த திதி பஞ்சமி திதி. சூரிய உதயம் காலை 6:32 மணி, சூரிய அஸ்தமனம் மாலை 6:14 மணி, சந்திர உதயம் காலை 9:09 மணி, சந்திர அஸ்தமனம் இரவு 9:43 மணி. ராகு காலம் மாலை 3:19 மணி முதல் 4:46 மணி வரை. குளிகன் மதியம் 12:23 மணி முதல் 1:51 மணி வரை. யமகண்டம் காலை 9:28 மணி முதல் 10:55 மணி வரை. அர்த்த பிரகரணன் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. காலன் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. அமிர்தாதி யோகம், அமிர்த யோகம், சந்திராஷ்டமம், ஆயில்யம் மற்றும் மக நட்சத்திரம். இன்றைய கிரகஸ்துதி வணங்குதல் போற்றி. மேஷ ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ குரு பகவானே போற்றி போற்றி போற்றி. மேஷ ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ கலியன்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ யுரேனஸ் பகவானே போற்றி போற்றி போற்றி. கன்னி ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ கேது பகவானே போற்றி போற்றி போற்றி. மகர ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ செவ்வாய் பகவானே போற்றி போற்றி போற்றி. மகர ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ புத பகவானே போற்றி போற்றி போற்றி. மகர ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சுக்கிர பகவானே போற்றி போற்றி போற்றி. மகர ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ நெடுமால்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ புளூட்டோ பகவானே போற்றி போற்றி போற்றி. கும்ப ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சூரிய பகவானே போற்றி போற்றி போற்றி. கும்ப ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சனீஸ்வரர் பகவானே போற்றி போற்றி போற்றி. மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ ராகு பகவானே போற்றி போற்றி போற்றி. மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ நிஷ்காமிய மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ நெப்டியூன் பகவானே போற்றி போற்றி போற்றி. மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சந்திர பகவானே போற்றி போற்றி போற்றி. கிரக சஞ்சார பலனை அவரவர்கள் தினமும் ஒரு நோட்டு புத்தகத்தில் எழுதி வைத்து வணங்குதல் வேண்டும். பஞ்சாங்கத்தை 12 முறை ஆத்மசுத்தியுடன் வலம் வருதல் பஞ்சாங்க தேவதைகளின் முழு
.
ॐ साम्ब परमेश्वराय विद्महे सौम्यदेवाय धीमहि तन्नो कடும்பாடு சித்த பிரச்சோதயாத்.
ஓம் தத்சத் பரமகுரு ஜோதி பிரகாஷாய வித்மஹே குருமங்கள பரமேஸ்வர கைவல்யாய தீமஹி தன்னோ வெங்கட்ராம சித்புருஷ மகாராஜ் பிரச்சோதயாத்.